யாருடைய பாதையிலும் நான் போக விரும்பல. போற இடமெல்லாம் பாதையா மாறணும்.
வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரிகளே மற்றும் உலக தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்றைக்கி காஞ்சிபுரத்திலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆக்கூர் அப்படின்ற ஊரில் ஒரு 2 ஏக்கர் 50 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த விவசாய நிலத்தை பார்க்குறதா வந்திருக்கும். இந்த விவசாய நிலம் காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி செல்லும் சாலையில் உள்ள மாங்கால் கூட்ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இண்டஸ்ட்ரியல் ஏரியா, அந்த ஏரியா ரொம்ப அற்புதமான ஒரு பெரிய பெரிய தொழில் நகரமாக கூட சொல்லலாம். அந்தளவு ஒரு பெரிய கம்பெனிஸ் இருக்கக்கூடிய ஒரு நகரம். அந்த ஊருக்கு பக்கத்தில் ஆக்கூர் அப்படின்ற ஊரில் ஒரு 2 ஏக்கர் 50 சென்ட். இந்த 2 ஏக்கர் 50 சென்ட்டில் வந்து ஒரு இலவச மின்சார வசதி, ஒரு கிணறு வசதியோடு நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்துடைய வரைபடம் எப்படி இருக்குன்றதை காட்டுறேன் நான் உங்களுக்கு. எஃப்எம்பி ஸ்கெட்சு தார் ரோடு ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு இதுதான் நம்ம இடத்துடைய 2 ஏக்கர் 50 சென்ட் விவசாய நிலம். தார் ரோடு ஓரம், தார் ரோடு நமக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். ஒரு கார்னர் பீஸில் இருக்கிற மாதிரி வருது நமக்கு. ஒரே ஒரு 20 அடி ரோடு ஃப்ரண்டேஜ். யாருடைய நிலத்தையும் நம்ம தாண்டி போக வேண்டிய அவசியங்கள் இல்லை. மொத்தம் இது வந்து 2 ஏக்கர் 50 சென்ட்டு. நல்லா அருமையான ஒரு கிணறு, ஒரு சின்ன ஒரு ஷெட்டோட விலைக்கு வந்திருக்கு. தாம்பரத்துலேருந்து சரியாக 65 கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள ஒரு விவசாய நிலம். நல்லா ஒரு மரங்கள் வைப்பதற்கும் பயிர் வைக்கிறதுக்கும் ஒரு ஏற்ற உகந்த ஒரு பூமி. இது ஒரு களிமண் கலந்த ஒரு மணல் பூமி. ஒரு சென்ட்டின் விலை ரூபாய் 35,000 சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிள் தான். ரேட்டு கொஞ்சம் பார்த்து பேசலாம். என்ன காரணம் கிடையாது, இந்த பகுதியெல்லாம் வந்து தொழில் நகரம்ன்றதுனால கொஞ்சம் விலைலாம் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். யாராவது இந்த இடத்துல ஒரு விவசாய நிலங்கள் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த விவசாய நிலத்தை வந்து பாருங்கள். இடம் நல்லாயிருக்கும். இடத்துடைய ப்ளஸ் பாயிண்ட்டு மைனஸ் பாயிண்ட்டு ரெண்டுமே சொல்ல போனால், இடத்துடைய ப்ளஸ் பாயிண்ட்டு காஞ்சிபுரத்திலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அரை மணி நேரத்தில் காஞ்சிபுரத்துலேருந்து வந்து போகலாம். தாம்பரத்துலேருந்து ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்தில் வந்து போகலாம். ரொம்ப அருமையாக தார் ரோடு ஓரத்தில் இருக்கக்கூடிய தெளிவான பத்திரத்தில் இருக்கக்கூடிய விவசாய நிலம். மைனஸ் பாயிண்ட் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு 20 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் வருது. யாருடைய நிலத்தையும் தாண்டி பார்த்து லாரி வருது பாருங்கள். அதுக்கு நமக்கு ஒரு 20 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். இது ஒரு மைனஸ் பாயிண்ட் எடுத்துனா மைனஸ் பாயிண்ட்டு. இல்லை ரோடு ஃப்ரண்டேஜ் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சா ஓகே. இல்லை சார் பரவாயில்ல, நமக்கு 20 அடி இருந்தாலும் ரோடு ஓரத்தில் இருக்கிறதால வசதின்னு நினச்சாலும் வசதி தான். மற்றபடி இடத்தை பற்றி எந்த விதமான குறைபாடும் சொல்வதற்கு இல்லை. நல்லா இருக்கு இடம்.
இந்த பகுதியெல்லாம் வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலாம் 20,000 ரூபாய்க்கு விவசாய நிலங்கள் ரேட்டு போயிட்டு இருந்துச்சு. இப்போது 35,000ன்றது சற்று அதிகமான விலை தான். இருந்தாலும் நிலத்துடைய உரிமையாளர் தீர்மானிக்கிறது தான் விலை இல்லையா? அதை நம்ம சொல்வதற்கு எதுவும் வாய்ப்பு இல்லை. நல்லா இருக்குது. பட் இந்த பகுதிகளில் இப்போ கொஞ்சம் கூடுதலாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா இனி வரும் காலங்களில் நான் சொன்ன மாதிரி விவசாய நிலங்கள் விலையேற்றம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. நம்ம இடத்துக்கும் கிராமத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர்லேருந்து 2 கிலோமீட்டரில் பக்கத்தில் பக்கத்தில் கிராமங்கள்லாம் இருக்குது. வேலையாட்களுக்கு எந்த விதமான பஞ்சங்கள் ஏற்படாது. நம்ம எப்போ வேணால் வந்து வேலையாட்களை கூப்பிட்டா வேலை செய்யறதுக்கு ஆட்கள் வருவாங்க. மற்றபடி வேறு எதுவும் இடத்த பற்றி குறை சொல்வதற்கு ஒன்றுமில்லை. எந்த விதமான ஹை பவர் டென்ஷன் ஒயரோ சுடுகாடோ வேறு எந்த ஒரு பிரச்சனைக்குரிய நிலங்களோ வேறு எதுவும் கிடையாது. ரொம்ப நல்லா அற்புதமாக நீட்டாக இருக்குது. நல்ல இடத்த நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இது இடத்துடைய பின்பக்க வடிவமைப்பு. நல்லா சேடை ஓட்டிட்டு நல்லா ரெடி பண்ணி அடுத்து நெல் மணிகள் வைக்கிறதுக்காக தயார் பண்ணின்னு இருக்காங்க. கிணறு நல்லா அருமையாக இருக்குது. இந்த பகுதியெல்லாம் வந்து தண்ணியெலாம் நல்லா இருக்குது. தண்ணியோட பிரச்சனையே கிடையாது. நல்லா கிணறு ஃபுல்லாக தண்ணி இருக்குது. கிணறு நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் விலை குறைச்சி கொடுத்தா நல்லாயிருக்கும். நான் எதிர்பார்த்தது ஒரு 25லேருந்து ஒரு 27 ரூபா பட்ஜெட்டில் வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். பட் ஆனால் விவசாய நிலங்கள் வந்து விலையேற்றத்தினால வந்து இந்த விவசாய நிலம் சற்று அதிகமான விலை தான் போயிட்டுருக்கு. வந்து பாருங்கள். ஐடியா இருக்குன்ற பட்சத்தில் ரேட்டு எதனா கொஞ்சம் கம்மி பண்ணி பேச முடிஞ்சால் கொஞ்சம் கம்மி பண்ணி எடுக்கலாம். வாய்ப்பு இருந்தால் நான் கம்மி பண்ணி வாங்கி தரேன் உங்களுக்கு. மற்றபடி இந்த இடத்த பற்றி மேலே என்ன தகவல் வேணாலும் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கால் அட்டன் பண்ணலன்ற பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. இந்த ஆக்கூர் 2 ஏக்கர் நிலத்தை பார்வையிடன்னு சொல்லி ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டு போய் காட்டுறேன். இடத்த பாருங்கள். இடம் பிடிக்கிற டாக்குமெண்டேஷன் எடுத்து நான் ஒரு காப்பி தரேன். நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துட்டு இந்த இடத்த நம்பி கிரையம் பண்ணிடலாம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களின் நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.